பி கே ஆர் கட்சி தேர்தல் வேட்பாளர்களை விசாரிக்க நாங்கள் பயன்படுத்தப்பட்டோமா? ரஃபீசியின் குற்றச்சாட்டை மறுத்த எம்ஏசிசி. ஈராயிரத்து இருபத்தைந்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் தன்னார்வ திட்டங்களில் பங்கேற்பு. சாலா சலாத்தானில் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு தப்பியோடிய ஆசிரியை துரத்தி வந்து காரில் மோதிய கொடூர கணவன். கெம்போடிய எல்லையில் மீண்டும் மோதல், தாய்லாந்து ராணுவ வீரர் படுகொலை, பலர் காயம். பயணிகளுக்கு அறுநூற்று பத்து கோடி ரூபாயை திருப்பி செலுத்திய IndiGo விமான நிறுவனம். பி கே ஆர் கட்சி தேர்தலுக்கான வேட்பாளர்களை விசாரிக்க எம்ஏசிசி பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுவதை அந்த மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. பி கே ஆர் முன்னாள் துணைத் தலைவரும் முன்னாள் பொருளாதார அமைச்சருமான டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லி அண்மைய பொட்காஸ்ட் பேட்டியில் முன்வைத்த அக்குற்றச்சாட்டுக்கள் அடிப்படையற்றவை மற்றும் அரசியல் நோக்கம் கொண்டவை என எம்ஏசிசி தெரிவித்தது. அனைத்து விசாரணைகளும் சுயேட்சையாகவும் அதிகாரப்பூர்வ புகார் அல்லது ஆதாரத்தின் அடிப்படையிலும் மட்டுமே நடக்கும் எனவும் எம்ஏசிசி தனது அறிக்கையில் வலியுறுத்தியது. இத்தகைய குற்றச்சாட்டுக்கள் பொதுமக்களின் நம்பிக்கையை பாதிக்கக்கூடும் என்பதால் இவ்விவகாரத்தை கடுமையாக கருதுவதாக அது கூறிற்று. அரசியல் தலைவர்கள் தங்கள் உள்கட்சி பிரச்சினைகளில் அமலாக்க அமைப்புகளை இழுக்க வேண்டாம் என்றும் அது கேட்டுக்கொண்டது.
Melaka, Alor Gajah, Muar, Tampin, Tangkak மக்களே, Melaka Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Malacca Mall, Lebuh Ayer Keroh, மலாக்காவில் எம்பிஎம்பி எதிரில் டிசம்பர் பதினொன்று முதல் பதினான்கு வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் நூறுக்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். மலாக்கா மால் வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட், திரண்டு வாருங்கள்.
பொது தேர்தலின் போது வாக்களிப்பு மையம், வாக்கு எண்ணிக்கை அதிகாரி, தேர்தல் சாவடியில் மொத்த வாக்குகள் சரிபார்க்கப்பட்டு அவற்றை வாக்களிப்பு மையத்திற்கு கொண்டு செல்லப்படும் அதிகாரிகளாக பணியாற்றுவதற்கு நாடு முழுவதிலும் சுமார் பத்தாயிரம் தேர்தல் பணியாளர்களை மஇகா தயார்படுத்த உள்ளது. மாய்காவின் இந்த திட்டத்தின் கீழ் தேர்தல் விதிமுறைகள், வாக்கு சாவடிகளில் அவர்களின் பொறுப்புகள் மற்றும் வாக்கு சாவடி நாளில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் ஆகியவற்றை முழுமையாக தெரிந்து கொண்டு நடைமுறையை பின்பற்றக்கூடிய வகையில் இந்த பயிற்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சி வாராந்திர தொடர்ச்சியாக திட்டமாக நடத்தப்படும் என மாய்காவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரனின் உத்தரவுகள் மற்றும் தொலைநோக்கு பார்வைக்கு இணங்க நாடு முழுவதும் பத்தாயிரம் உறுப்பினர்களை பச்சாபா அதிகாரிகளாக பயிற்றுவிக்க கட்சி இலக்கு நிர்ணயித்துள்ளது. இந்த நடவடிக்கை வாக்குச்சாவடிகளில் தொழில் ரீதியாகவும் நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகளின்படியும் அதன் கடமைகளை செய்வதற்கு மஇகா போதுமான மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட திறனை கொண்டுள்ளது என்பதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது என மாய்காவின் வியூக இயக்குனரும் தேர்தல் இயந்திர ஒருங்கிணைப்பாளருமான செனட்டர் டத்தோ சிவராஜ் சந்திரன் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார். தேர்தல் நாளில் பச்சாபா பொறுப்புகளை திறம்பட செய்யக்கூடிய ஒரு கட்சியாக பொது தேர்தலை எதிர்நோக்க மஇகா தயாராக இருக்க முடியும். தெளிவான செயல்பாடுகள் மற்றும் தேர்தல் இயந்திரத்தின் திறனுக்கு ஏற்ப பங்காற்றக்கூடிய ஆற்றல் கொண்டிருப்பதோடு கட்சிக்கு வழங்கப்படும் ஒவ்வொரு வாக்கையும் கவனமாக பாதுகாக்க முடியும் என்பதை உறுதி செய்வதற்கான முயற்சிகளுக்கு அடிப்படையாக இது அமைகிறது என சிவராஜ் சுட்டிக்காட்டினார். வெளிப்புற ஆதாரங்களை சார்ந்து இல்லாமல் ஒழுங்கமைக்கப்பட்ட முறையின் தேர்தல் இயந்திரத்தை நிர்வகிக்கும் திறன் கொண்ட சுயமான கட்சியை உருவாக்குவதே மாய்காவின் குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பதோடு விக்னேஸ்வரன் வலியுறுத்தியபடி மஇகா தன்னிறைவு பெற்ற அரசியல் கட்சியாக செயல்பட முடியும் என்பதை உறுதி செய்வதற்கு பச்சாபா திட்டம் அமையும் என்பதாகவும் சிவராஜ் கூறினார்.
K B S எனப்படும் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு ஏற்பாட்டிலான பல்வேறு தன்னார்வ திட்டங்களில் இவ்வாண்டு முழுவதும் பத்தாயிரத்து நானூற்று இருபது இளைஞர்கள் பங்கேற்றுள்ளனர். இத்திட்டங்களில் my cops Borneo இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, ASEAN Youth Volunteer A Y V, Sukarelawan Anak Malaysia Satria, Forever மற்றும் டெங்கார் ரக்கான் மூடா போன்றவையும் அடங்கும். இளைஞர்களின் பங்கேற்பு அதிகரித்திருப்பது சமூக சேவையிலும் சமூக வளர்ச்சியிலும் மலேசிய இளைஞர்களின் உயர் கடப்பாட்டை காட்டுவதாக துணை அமைச்சர் ஆடாம் அட்லி அப்துல் ஹலீம் கூறினார். அரசாங்கத்தின் பல தன்னார்வ திட்டங்கள் இளைஞர்களை சமூக சேவையில் ஈடுபடுத்த உதவுகின்றன. இத்தகைய முயற்சிகள் சமூக ஒற்றுமையையும் உதவும் மனப்பாங்கையும் வளர்க்கின்றன என்றார் அவர். புத்ராஜெயாவில் H K P M எனப்படும் மலேசிய இளைஞர் தன் ஆர்வலர்கள் தின கொண்டாட்டத்தை தொடக்கி வைத்து பேசுகையில் அவர் அவ்வாறு தெரிவித்தார். அந்த நிகழ்ச்சியில் அமைச்சின் தலைமைச் செயலாளர் டத்து டாக்டர் கே நகுலேந்திரன் உள்ளிட்ட ஐயாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டனர். இந்த H K P M நிகழ்ச்சி ரஞ்சாக்கான் மடானி மற்றும் அனைத்துலக தன் ஆர்வலர் தினம் ஆகியவற்றின் இணைப்பாக ஒவ்வொரு பங்களிப்பும் முக்கியம் என்ற கருப்பொருளில் நடத்தப்பட்டது.
தளபதி திருவிழாவின் one and only exclusive booth setup மற்றும் F and B official partner Colours of India. Merchandise, fan souvenir, viral food, beverages எல்லா பிராண்ட்ஸும் உங்க பூத்தா செட் பண்ண exclusive opportunity. For booth bookings contact Colours of India now. K V N Productions மற்றும் மாலிக் ஸ்ட்ரீம்ஸின் தாத்தோ மாலிக் பெருமையுடன் வழங்கும் தளபதி திருவிழா along with Jananayagan audio launch. இந்த எயிட் ஹவர்ஸ் என்டர்டைன்மெண்ட் ஃபெஸ்டிவல் இருபத்தி ஏழு டிசம்பர் புக்கிட் ஜாலில் ஸ்டேடியமில் நடக்க உள்ளது.
கோலாலம்பூர் சாலாஸ்லாத்தான் பகுதியில் இருபத்தாறு வயது மதிக்கத்தக்க பெண் ஆசிரியை ஒருவர் கணவனின் அடி உதைகளுக்கு பயந்து குப்பையை வீசப்போவதாக கூறி வீட்டை விட்டு ஓடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டில் கணவனால் தொடர்ந்து தாக்கப்பட்டு வந்த அந்த ஆசிரியை வாய்ப்பு கிடைத்ததும் குப்பை எறிவதற்காக வெளியே போகிறேன் என்று சொல்லி தப்பித்து செல்ல முயன்றுள்ளார் என்று செராஸ் மாவட்ட போலீஸ் தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஐடில் புல் அசான் கூறியுள்ளார். சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட பெண்ணின் அண்ணன் அவ்விடத்திற்கு வந்து அவரை காரில் கூட்டி செல்ல முற்பட்டுள்ளார். ஆனால் இதனை கண்ட அப்பெண்ணின் கணவன் தனது காரில் அவர்களை துரத்த தொடங்கினான். ஜலன் கம்புங் பாசேர் பந்தாய் டாலாம் வரை ஆசிரியர் சென்ற காரை துரத்தி சென்ற அந்நபர் இரண்டு முறை அக்காரை மீண்டும் மீண்டும் மோதியுள்ளான். ஆனால் இறுதியில் சித்தியாவங்சா பந்தாய் எக்ஸ்பிரஸ்வே நெடுஞ்சாலை வழியாக அவர்கள் தப்பித்து சென்றனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தங்களின் மேல் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.
கெம்போடிய எல்லையில் புதிய மோதல்களால் தாய்லாந்து ராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதோடு மேலும் பலர் காயமடைந்தனர் என அந்நாட்டின் ராணுவம் தெரிவித்துள்ளது. தங்களது எல்லை பகுதியில் ஏற்பட்ட இந்த மோதல் குறித்து அவ்விரு நாடுகளும் ஒன்றை ஒன்று குறை கூறிக்கொண்டன. கெம்போடிய ராணுவத்திற்கு எதிராக தாய்லாந்து வான்வெளி தாக்குதல்களை நடத்தியதாக ஏ எஃப் பி செய்தி வெளியிட்டுள்ளது. ஜூலை மாதம் எல்லை பிரச்சினை ஐந்து நாள் போராக வெடித்தது. அதற்கு முன்பு அக்டோபர் மாதம் மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோர் போர் நிறுத்த உடன்பாட்டில் கையெழுத்திட்டனர். ஜூலை மாதம் நடந்த மோதல்களின் போது சுமார் நாற்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டதோடு மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தற்காலிகமாக இடம்பெயர்ந்தனர். இரு தரப்பினரும் ராக்கெட்டுகள் மற்றும் கனரக பீரங்கி தாக்குதல்களை நடத்தினர்.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
சமீபத்தில் ரத்தான விமான சேவைகளுக்கு பயணிகளிடம் இருந்து வசூலிக்கப்பட்ட அறுநூற்று பத்து கோடி ரூபாய் டிக்கெட் கட்டணங்களை IndiGo நிறுவனம் அவர்களிடம் திரும்ப தந்துள்ளது. திடீரென ரத்து செய்யப்பட்ட IndiGo நிறுவனத்தின் விமான சேவைகளால் பயணிகள் பெரும் பாதிப்புகளுக்கும் நிம்மதியின்மைக்கும் ஆளாகியிருந்தனர். ஆனால் விமான நிறுவனம் வழங்கிய இந்த தொகை அவர்களுக்கு சிறிதளவாவது திருப்தியை ஏற்படுத்தியிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
அதே நேரத்தில் மொத்தம் நூற்று முப்பத்தி எட்டு வழித்தடங்களில் IndiGo நிறுவனம் நூற்று முப்பத்தைந்து வழித்தடங்களில் விமான சேவையை முழுமையாக தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் விமான நிலையங்களில் குவிந்திருந்த சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகளின் பைகள் மீண்டும் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. பயணிகளின் புகார்களை பரிசீலித்த விமான நிறுவனம் அவர்களின் பணத்தை திரும்ப வழங்குதல், பயணிகளின் பைகளை ஒப்படைத்தல் போன்ற நடவடிக்கைகளை சிறப்பு குழுவினரின் உதவியுடன் வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ளது. ஒரு கத்தோலிக் பள்ளியில் இருந்து கடந்த மாதம் துப்பாக்கிக்காரர்களால் கடத்தப்பட்ட நூறு பள்ளி பிள்ளைகளை நைஜீரிய அதிகாரிகள் விடுவித்துள்ளதாக ஐநா வட்டாரம் மற்றும் உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்தன. இருப்பினும் சிறைப்பிடிக்கப்பட்டதாக கருதப்படும் நூற்று அறுபத்தைந்து மாணவர்கள் மற்றும் ஊழியர்களின் கதி என்னவென்பது தெளிவாக தெரியவில்லை. நவம்பர் மாத இறுதியில் வடமத்திய நைஜர் மாநிலத்தில் உள்ள செயின்ட் மேரிஸ் தங்கும் வசதியை கொண்ட பள்ளியில் இருந்து முன்னூற்று பதினைந்து மாணவர்களும் ஊழியர்களும் கடத்தப்பட்டனர். நூறு மாணவர்களும் குழந்தைகளும் தலைநகர் அபுஜாவை அடைந்துள்ளதாகவும் இன்று நைஜர் மாநிலத்தில் உள்ள உள்ளூர் அரசாங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கவிருப்பதாக ஐநா தகவல் வெளியிட்டுள்ளது. அந்த பள்ளி பிள்ளைகள் பேச்சுவார்த்தை அல்லது இராணுவ பலத்தின் மூலமாக விடுதலை செய்யப்பட்டனரா என்பது குறித்து விவரங்கள் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. கடத்தல்காரர்களால் இன்னும் பிணையாக பிடித்து வைத்துள்ள பள்ளி பிள்ளைகளின் தலைவிதியை பற்றிய விவரங்கள் எதுவும் தெரிவிக்கப்படாமல் நூறு பிள்ளைகளின் விடுதலை உறுதி செய்யப்பட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
மெக்லாரன் ஃபார்முலா ஒன்று அணியின் ஓட்டுநர் லேண்டோ நோரிஸ் அபுதாபியில் நடந்த இறுதிப் பந்தயத்தில் மூன்றாவது இடத்தை பிடித்த நிலையில் புள்ளி கணக்கில் இரண்டு புள்ளிகள் முன்னிலை பெற்று தனது முதலாவது ஃபார்முலா ஒன்று உலக சாம்பியன் பட்டத்தை வென்றார். கடந்த நான்கு ஆண்டுகளாக உலக சாம்பியன் பட்டத்தை தக்க வைத்திருந்த மேக்ஸ் வெர்ஸ்டப்பனிடம் இருந்து அப்பட்டம் தற்போது லேண்டோ நோரிஸிடம் கைமாறியுள்ளது. பந்தயத்தில் வெர்ஸ்டப்பன் முதல் இடத்திலும் நோரிஸின் அணி இரண்டாம் இடத்திலும் வெற்றி வாகை சூடினாலும் அப்பந்தயத்தின் முழு புள்ளி கணக்கில் நோரிஸ் சாம்பியனாக தேர்வு செய்யப்பட்டார்.
இந்த வெற்றி களிப்பில் நெகிழ்ந்த நோரிஸ் கண்ணீர் ததும்ப தனது பெற்றோருக்கு வானொலி வாயிலாக தனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். அதேவேளை மெக்லேரன் அணி தலைவர் இது மிகவும் சிறப்பான தருணம் என்று பெருமிதமாக கூறினார். கடந்த ஈராயிரத்து இருபதாம் ஆண்டிற்கு பிறகு பிரிட்டனுக்கான அடுத்த உலக பட்டம் இது என்பதும் அதே நேரத்தில் மெக்லேரனின் பதிமூன்றாவது சாம்பியன் என்பதும் குறிப்பிடத்தக்கது.